எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் சர்க்கரை தூளாக இருந்தாலும் கட்டியாக இருந்தாலும் அல்லது வேறெந்த வடிவங்களில் இருந்தாலும் அதன் குணம் மாறுவதில்லை. அது எதனோடு கலக்கப்படுகின்றதோ அதனை இனிப்புச் சுவையாக மாற்ற வேண்டும் என்பதே அதன் குணம். அதுபோல நாம் எந்த உபதேசத்தின் கீழ் வளர்ந்தாலும், எந்த சபையில் இருந்தாலும் நம்முடைய குணம் தேவனை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் நம்முடைய உள்ளான மனுஷனில் பலப்பட வேண்டும். ஆம், நாம் நம்முடைய வாழ்க்கையில் அன்பு, தாழ்மை, பரிசுத்தம், உண்மை, நேர்மை, இரக்கம் ஆகிய பண்புகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளிப்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். ஆம், வாழ்க்கையில் கிறிஸ்துவின் சாயலுக்கேற்ற விதமாக நமக்குள் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.